Velvel Muruga, Vetrivel Muruga. என் அன்பு பிள்ளையே, நீ ஒருவரை மனதார நினைத்து கொண்டு ஏதேனும் ஒரு பூவை மட்டும் தொடு. அந்த நபர் உன்னை பற்றி என்ன நினைக்கிறார் என்பதை நான் சொல்கின்றேன். நீ மனதார ஒருவர் மீது உயிரையே வைத்திருக்கின்றாய். வாழ்க்கை முழுவதும் அந்த நபர் நம்முடன் இருந்தால் நம் வாழ்க்கை நிச்சயம் சிறப்பாக இருக்கும், நானும் மகிழ்ச்சியாக இருப்பேன் என்று பலமுறை உனக்குள் நீயே சொல்லி இருக்கின்றாய். எப்படியாவது முருகா, எங்களை சேர்த்து வைத்து விடுங்களேன், எங்களை பிரித்து மட்டும் விடாதீர்கள். எனக்கு விருப்பமானவர் அவர்தான். அவரை விட்டு பிரிந்து என்னால் நிச்சயமாக இருக்க முடியவில்லை. இந்த சில தினங்களாக அவரை பிரிந்திருப்பதே நரகத்தின் மேல் நடப்பது போல ஒரு உணர்ச்சியை ஏற்படுத்துகின்றது. வாழ்க்கை முழுவதும் பிரியக்கூடிய சூழல் ஏற்பட்டால் நான் எப்படி தாங்கிக் கொள்வேன்? என்னால் அதன் பிறகு உயிரோடே இருக்க முடியாது. அவரே என் உலகம் என்று நான் முடிவெடுத்து விட்டேன். அவரே என் உறவு என்றும் வரன் என்றும் வாழ்க்கை துணை என்றும் நான் முடிவெடுத்து விட்டேன். மனதார நான் அவரை விரும்புகின்றேன். எங்களை சேர்த்து வையுங்கள் அப்பா என்று நீ என்னிடம் வேண்டிவிட்டாய். உன்னவரின் மனதில் என்ன இருக்கின்றது? உன் மீதான அன்பு இருக்கின்றதா? உண்மையாக இருக்கின்றாரா? நீ எப்படி அவரை திருமணம் செய்ய வேண்டும், வரனாக வர வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதே எண்ணம் அவருக்கும் இருக்கின்றதா என்று உன் அப்பா நான் இன்று உன்னிடத்தில் வெளிப்படையாகவே கூறப்போகின்றேன். இதை முழுமையாக கேட்டுவிடு தங்கமே. அந்த நபர் உன்னை பற்றி உயர்வாகத்தான் நினைக்கின்றார், உண்மையாக நேசிக்கின்றார். எந்த சூழலிலும் உன்னை பிரியக்கூடாது என்று தான் நினைக்கின்றார். எப்படியாவது உன்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றாய். நீ என்ன மனதில் நினைக்கின்றாயோ அதே தான் அவரும் நினைக்கின்றார். உன் மீது ஒரு சிறு சந்தேகமும் அல்ல. உன் மீது மரியாதை வைத்திருக்கின்றார். உன்னுடைய அத்தனை விஷயங்களையும் மனதார புரிந்து நடந்து கொண்டவர் அவர். அவர் உன்னை ஏமாற்றும் விதமாக ஒரு நொடி கூட நினைக்கவில்லை, பழகவில்லை. நீ ரோஜா பூவை தொட்டிருந்தால் நீ நேசிப்பவரின் குணம் இதுதான். சிறிது கோபம் இருந்தாலும் அவரிடத்தில் உன் மீதான பாசம் அதிக அளவிற்கு இருக்கின்றது. அவர் உன்னை எக்காரணம் கொண்டும் விட்டுவிட மாட்டேன் என்று உறுதியாக இருக்கின்றார். உன்னை யாரிடத்திலும் விட்டு கொடுக்கவும் மாட்டார்.
தங்கமே, இதுவே பால் ரோஸை தொட்டிருந்தால் உன்னவர் உன்னை பற்றி என்ன நினைக்கின்றார் என்பதை சொல்கிறேன் கேள். அவரும் உன் மீது உயிராகத்தான் இருக்கின்றார், உண்மையாகத்தான் நேசிக்கின்றார். ஒரு சில இடங்களில் உன்னிடத்தில் காரணமே இன்றி சண்டையிட்டாலும் சில விஷயங்களில் உன் மீது அதிக அளவிற்கு ஈர்ப்பு இருப்பதனால் அதிக அளவிற்கு உன் மீது கோபமும் இருக்கின்றது. ஒரு சிறு சண்டைகள் வரத்தான் செய்கின்றது. அவர் சண்டையிடுவதனால் அவர் உன்னை விரும்பவில்லை என்று அர்த்தம் இல்லை. நீ நேசிப்பதை காட்டிலும் அவர் உன்னை அதிக அளவிற்கு நேசிக்கின்றார். அதனால்தான் அந்த சிறு சிறு சண்டைகளும் வருகின்றது. நிச்சயம் அவர் உன்னை பற்றி உயர்வாக நல்லதையே நினைத்து கொண்டிருக்கின்றார். உன்னை நம் திருமணம் செய்வதிலும் உறுதியாக இருக்கின்றார். நீ நேசிப்பவர் உன்னை இப்படித்தான் நினைத்து கொண்டிருக்கின்றார். இந்த வாழ்க்கை உனக்கு கிடைத்த பொக்கிஷம். அதனை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு நிம்மதியாக இரு. உண்மையான அன்பு ஒரு நாளும் தோற்காது. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.